இந்த உலகத்துல மற்றவர்களால் நாம் மதிக்கப்பட வேண்டும், கவனிக்கப்பட வேண்டும் அப்படின்னா நிச்சயமா ஏதோ ஒரு வேல்யூ ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் இருந்தால்தான் மற்றவர்களால் அவன் மதிக்கப்படுகிறான். அது ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, அந்த தனித்துவம், அந்த தனி வேல்யூ ஒருத்தருக்கு இருக்கணும். கண்டிப்பா இருந்தாதான் நீங்க போற இடத்துல சார் வாங்க சார், வாங்க sir, sir please welcome sir, உட்காருங்க, அம்மாவுக்கு சேர் போடுங்க, என்ன சாப்பிட்றீங்களா சார், நிக்காதீங்க உட்காருங்க சார் ரொம்ப நேரம். இந்த மாதிரி மரியாதைகள், இந்த மாதிரி உபசரிப்புகள்லாம் தொடர்ந்து நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா நீங்க வந்து ஒரு வேல்யூபிள் பர்சனா இருந்தால் மட்டுமே இது கிடைக்கும். ஏன்னா அதெல்லாம் யாருக்குங்க வேணாம், மற்றவங்க மதிக்கணும்னு நான் வாழ்ந்துட்டு இருக்கேன், யார் மதிச்சாலும் மதிக்கலனாலும் நான் யாருன்னு எனக்கு தெரியும், எனக்கு அதெல்லாம் அவசியமே இல்லை அப்படின்னு கூட சொல்லலாம், தவறு கிடையாது. அது வந்து ஒரு மாங்க் மூட் அப்படின்னு சொல்லலாம், மாங்க் ஸ்டைல், மாங்க் ஒரு சன்னியாசத்துவமான சிந்தனை. சிலர்லாம் இருப்பாங்க ஒரு கெத்தா இருப்பாங்க பயங்கரமா, நாங்க அதெல்லாம் கவலைப்பட மாட்டோம், நீ யார்ப்பா, நீ யாரா இருந்தா எனக்கு என்ன, நீ உன் வேலையை பாக்குற, நான் என் வேலையை பாக்குறேன் அப்படியும் இருந்து கொண்டிருக்கிறார்கள். நாம் ரெண்டு பக்கமும் பார்த்துட்டு இருக்கோம், இந்த சமூகத்தில் எப்படி நடந்துட்டு இருக்கு, எப்படி இருக்கிறாங்க அப்படின்னுட்டு. சோ அந்த வேல்யூ இருந்தால் மட்டுமே மதிக்கப்படுகிறார்கள் அப்படின்னு நம்ம சொல்றோம். இதுக்கும் மேல ஒரு விஷயம் இருக்குங்க. உங்களுக்கு எந்த மூடுமே இல்லை, எந்த வேல்யூ இல்லை, என்னால வேல்யூ கிரியேட் பண்ண முடியாது, எனக்கு மதிப்பு என்னால் சமூகத்தில் கூட்ட முடியாது, நமக்கு நம்ம மேல் இருக்கும், எனக்கு நான் எப்படி நான் வந்து மற்றவர்களால் அங்கீகரிக்கப்பட வேண்டும், மற்றவர்களால் வந்து வணக்கம் சொல்றது கூட இருக்குங்க. இதை நம்ம சும்மா மேலோட்டமாலாம் பார்க்கக்கூடாது, நம்ம பிராக்டிகலா பேசிட்டு இருக்கோம் இங்க. அப்படிலாம் கிடையாது, இந்த மாதிரிலாம் கிடையாதுன்னு சொல்ல முடியாது. ஒவ்வொருத்தருக்கும் உள்ளுக்குள் அது இருந்து கொண்டுதான் இருக்கும். நாம் அங்கீகரிக்கப்படணும், நம்ம பேசப்படணும், மற்றவர்களால் நாம் கவனிக்கப்பட வேண்டும் அப்படின்ட்டு இருக்கும். அது ஒரு certain type of people கிட்ட. ஸோ அப்ப அது வேணும்ன்றது இருக்கும், அதுதான் சொல்றேன். ஸோ இதெல்லாம் என்னால் எனக்கு என்னால் வேல்யூ ஆட் பண்ணிக்க முடியாது, என் வாழ்க்கை தரத்தை உயர்த்துக்கிறது எனக்கு என்னன்னு ஒன்றும் புரியல, என்ன பண்ணலாம் சொல்லுங்க நீங்க அப்படின்னு கேட்டால் அது ஒன்று இருக்கிறது, மற்றவர்களுக்கு உதவி செய்தல். மற்றவங்களுக்கு நீங்க ஹெல்ப் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்க, நீங்கள் மற்றவர்களால் வணங்கப்படுவீர்கள், வணக்கம் வணக்கத்திற்குரியவராவீர்கள். இந்த மற்றவங்களுக்கு நம்ம ஹெல்ப் பண்றது மூலமாக மட்டுமே நம்மை நாம் இந்த உலகத்தில் நிலைநிறுத்தி கொண்டு நம் மனதை பூரணத்துவத்துடன் வைத்திருக்க முடியும் அப்படின்றாங்க. நீங்க இதெல்லாம் மற்றவங்களாம் நம்ம ஹெல்ப் பண்ணிட்டு உதவி செய்யறோம் அப்படின்னா gururajar உடைய அருளும் அனுகிரகமும் மிக எளிதாக உங்களை வந்து சேர்ந்து விடும். அவருடைய ரெண்டு பக்தர்களை உங்களிடம் அனுப்பி வைப்பார். அது அந்த அம்மா இருக்காங்க பாரு, அந்த தம்பி இருக்காரு பாரு, அந்த ஐயா இருக்காரு பாரு, அங்க போங்க அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய பணியை நாம் அவருக்கு கூட சேர்ந்து சேவையாற்றுகிறோம். ராயர் இன்னொருத்தருக்கு ஹெல்ப் பண்றாரு, ஒருத்தர் போய் கேட்கிறாரு, இந்த ஹெல்ப் பண்ணுங்க ராயர், அந்த ஹெல்ப் பண்ணுங்கன்னு கேட்கிறாரு. அவர் நீங்கள் நம்பகமான பக்தன் ஒருத்தர் இருக்காங்க, அங்க இருக்க ஒரு அம்மா இருக்காங்க, இங்க ஒரு ஐயா இருக்காரு, இங்க ஒரு பாட்டி இருக்கு, இவங்களுக்கு இந்த வேலை செய்வதற்கு உகந்தவர்களாக இருப்பார்கள் அப்படின்னா ராயர் அவர்களை அந்த இடத்தில் நிச்சயம் அனுப்பி வைப்பார்.